அன்புள்ள முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது. System GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் நீங்கள் நிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் நீங்கள் இன்னும் விரிவாக படிக்கலாம். நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Interactive Brokers Group I N C, ticker I B K R. இந்த மதிப்பாய்வு ஜூலை பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Interactive Brokers Group I N C துணைப்பிரிவைச் சேர்ந்தது. எக்ஸ்சேஞ்ச் ஒப்பீட்டில் நாற்பத்தைந்து நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. நிறுவனத்தின் முடிவு பத்து புள்ளிகளில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு புள்ளிகள். நீங்கள் அதை பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக அமெரிக்க பங்குச் சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்தத்தில் பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காண்கிறோம். நிறுவனத்தின் ஸ்கோரான பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக Interactive Brokers Group I N C. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Interactive Brokers Group I N C மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை நாம் பார்க்கலாம். Interactive Brokers Group I N C தொன்னூறு புள்ளி ஏழு சதவீத இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் உள்ள விலை இயக்கவியலுக்கு எதிராக அறுபத்திரண்டு புள்ளி மூன்று சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Interactive Brokers இருபத்தைந்து புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் எண்ணூற்று அறுபத்தொன்பதாயிரத்து பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு நான்கு புள்ளி நான்கு ஒன்பது பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இருநூற்று பத்து பில்லியன் டாலர் இருப்புநிலை மூலதனத்துடன் துணைப்பிரிவு ஒன்று ஐந்து பில்லியன் மதிப்புடையது. பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Interactive Brokers சந்தை மூலதனத்தை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் இரண்டு புள்ளி ஒன்பது எட்டு சதவீதம், புத்தக மதிப்பு இரண்டு புள்ளி ஒன்று மூன்று நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனம் பதினாறு புள்ளி ஒன்பது ஐந்து ஏழு பில்லியன் டாலர் கடன்களைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கு கடன் விகிதம் பங்குகளில் முன்னூற்று எழுபத்தெட்டு சதவீதம்.
நிறுவனத்தின் கடன் கடமைகளின் நிலைக்கான முடிவு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதம் முப்பத்திரண்டு புள்ளி ஏழு ஆகும். துணைப்பிரிவில் சராசரி முப்பத்தி நான்கு புள்ளி ஐந்து. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச்சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் எழுநூற்று தொன்னூற்று மூன்று மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் லாபம் தொள்ளாயிரத்து ஒரு டாலர் மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் இரண்டு புள்ளி ஏழு ஆகும். துணைப்பிரிவு மூன்றுக்கான சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் ஒன்பதாயிரத்து ஐநூற்று முப்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருவாய் பத்தாயிரத்து அறுநூற்று எழுபது டாலர் மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாயின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விளிம்பு நிலை எட்டு புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி எட்டு புள்ளி ஏழு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு நிலை மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு ஒன்று புள்ளி ஐந்து ஏழு இரண்டு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட தொன்னூறு சதவீதம் குறைவு. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு எட்டாயிரத்து அறுநூற்று நாற்பது ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு நான்காயிரத்து ஐநூற்று ஐம்பத்தொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபம் இருநூற்று அறுபத்தி நான்கு புள்ளி ஐந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரி பதிமூன்று இரண்டு முன்னூறு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியருக்கு வருவாயின் பங்கு மூன்றாயிரத்து நூற்று எழுபத்தெட்டு ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவு ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு புள்ளிவிவரங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கான வருவாய் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் இரண்டு புள்ளி மூன்று சதவிகிதம், துணைப்பிரிவு சராசரியான ஒன்று புள்ளி ஒன்பது சதவிகிதத்துடன் ஒப்பிடும்போது. தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு எழுபத்தொன்று சதவீத அளவை காட்டுகிறது. Interactive Brokers Group I N C. துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக ஐம்பத்தொன்பது சதவீதம். நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு தோராயமாக ஐம்பத்தொன்பது டாலர் நாற்பத்தி நான்கு சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக அறுபத்தி நான்கு டாலர் அறுபத்தி மூன்று சென்ட் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது அனைவருக்கும் கிடைக்கும். இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் பங்குகளை மதிப்பிடுவதற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் பகுப்பாய்வின் விளைவாக Interactive Brokers Group I N C தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.